ஆறாம் திகதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களில் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ஜேசுரட்னம் மனோகரன் பிறந்த இடம் இளவாளை திருமதி மனோகரன் பிரித்தானியா இவர்களால் இப்பணிகளுக்காக ஒரு ஈரோ அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்கினார் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் தமிழ தேசத்து மக்களுக்கு தரமான கல்வியும் உணவுகளும் உங்களது அருளால் கிடைக்கின்றது எங்களது பணியும் தொடர்கின்றது எங்களது பணியும் தொடர்கின்றது புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா மக்கள் வாழ உதவும் நிறுவகம் உங்களது எண்ணத்தை நிறைவேற்றும் எங்கள் மக்கள் வாழ உத